நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோபு நாற்பத்தி ரெண்டு ஒன்றிலிருந்து மூன்று மற்றும் ஐந்து ஆறு, மேலும் பனிரெண்டிலிருந்து பதினேழு முடிய. அப்பொழுது யோபு ஆண்டவருக்கு கூறிய பதில்: நீர் அனைத்தையும் ஆற்ற வல்லவர், அறிவேன் அதனை. நீர் நினைத்த எதையும் தடுக்க இயலாது. அறிவில்லாமல் ஆலோசனையை மறைப்பவன் எவன் என்று கேட்டேன். உண்மையில் நான் தான். புரியாதவற்றை புகன்றேன், அவை எனக்கு விளங்க அளவுக்கு விந்தையானவை. உம்மை பற்றி காதால் மட்டுமே கேள்விப்பட்டேன், ஆனால் இப்பொழுது என் கண்களே உம்மை காண்கின்றன. ஆகையால் என்னையே நொந்து கொள்கின்றேன். புழுதியிலும் சாம்பலிலும் இருந்து மனம் வருந்துகின்றேன். யோபுவின் முன்னைய நாட்களில் இருந்ததை விட பின்னைய நாட்களில் ஆண்டவர் அதிகமாக ஆசி வழங்கினார். இப்பொழுது பதினாலாயிரம் ஆடுகளும் ஆறாயிரம் ஒட்டகங்களும் ஆயிரம் ஏர்மாடுகளும் ஆயிரம் பெட்டை கழுதைகளும் அவருக்கு இருந்தன. அவருக்கு ஏழு புதல்வர்களும் மூன்று புதல்வியரும் பிறந்தனர். மூத்த மகளுக்கு எமிமா என்றும், இரண்டாவது மகளுக்கு கெட்டிசியா என்றும், மூன்றாவது மகளுக்கு கெரேன் அப்புக்கு என்றும் பெயரிட்டார். யோபுவின் புதல்வியரைப் போல் அழகு வாய்ந்த நங்கையர் நாடெங்கும் இருந்ததில்லை. அவர்களின் தந்தை அவர்களின் சகோதரர்களோடு அவர்களுக்கும் சொத்தில் உரிமை கொடுத்தார். அதன்பின் யோபு நூற்றி நாற்பது ஆண்டுகள் வாழ்ந்தார். தம் பிள்ளைகளையும் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் நான்காம் தலைமுறை வரை கண்டுகளித்தார். இவ்வாறு யோபு முதுமையடைந்து பல்லாண்டு வாழ்ந்து இறந்தார். சிந்தனை: யோபுவின் நண்பர்கள் தம் பாவங்களை ஏற்று மனம் வருந்தி மன்னிப்பு கேட்க யோபுவை வலியுறுத்தினர். அவ்வாறு செய்ய மறுத்த யோபு இறுதியில் அடிபணிகிறார். ஆனால் அவருடைய நண்பர்கள் கேட்டபடி ஏதோ தாம் மறைவாக செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கவில்லை. மாறாக இறைவனின் நீதியையும் அவரது மகத்துவத்தையும் கேள்விக்குறியாக்கியதற்காக மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறார். தமது தவறான செருக்கான மனநிலையை உணர்ந்து நொந்து இறைவனது வல்லமையை, மகத்துவத்தை, நீதியை அறிக்கையிடுகிறார், ஏற்றுக்கொள்கிறார். தமது அறிவின்மையை உணர்கின்றார். மேலும் நமது வாழ்வில் நாம் யோபுவைப் போல் ஒருவேளை துன்பங்களை அனுபவிக்காமல் இருக்கலாம். அவரை போல் பன்மடங்கு மீண்டும் பெறாமல் போகலாம். ஆனால் இறைவன் நம்மை அன்பு செய்கிறார். துன்ப வேளையில் நம்மை அரவணைக்கிறார். நமக்காக நீதியை நிலைநாட்டுகிறார் என்பது உறுதி. யோபுவைப் போல் துன்ப வேளைகளில் நாமும் இறைவனை கூவி அழைத்தால், அவர் மீது நமது நம்பிக்கை வைத்து சரணடைந்து விட்டால் வாழ்வு மலரும். நாம் அநீதியாக இழந்ததை விட பன்மடங்கு அதிகம் பெறுவோம். அவரோடு என்றும் நிலையாக வாழ்வு பெறும் பேற்றினையும் அடைவோம். எனவே நம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து சரணடைவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமென்.